வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த ரயில் வரார். அந்த ரயில் வருகின்ற பொழுது ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு 4 சிறுவர்கள் அவர் துன்பப்படுத்துறாங்க. பிறகு அவர் ரயிலிருந்து இறங்கி நடந்து போகும்போது அவரை கடுமையாக கொடூரமாக அந்த வீச்சு அருவாளால் தாக்கப்பட்டு அவர் துடி துடிக்க இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டிமாருக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரே ஆட்சி அவல ஆட்சி திமுக ஆட்சி. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதை, ஆசாமிகள். அதனால கொலை, கொல்ல, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. 9ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி சரக்கு சாப்பிடுறாங்க. உடம்பில் இருக்கிற நம் உடம்பில் இருக்கின்ற உள் உறுப்பு கிட்னி திருடுறாங்க. இன்றைக்கு யாரோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக கட்சி தொடங்குகிறவர் பேசுகிறார். ஏற்கனவே ஆளுகின்ற கட்சி அவர்களும் பேசுகின்றார்கள். ஆனால் இங்க இருக்கின்ற மக்களுடைய எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற போர் தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 2.75 ஆண்டு காலம் ஆகிறது. விவசாயிகளுக்கு நன்மை கிடைச்சதா? விவசாயி தொழிலாளிக்கு நன்மை கிடைச்சதா? நெசவாளருக்கு நன்மை கிடைச்சதா? அவர்களுடைய குடும்பம் மட்டும் வளமானது. திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலின் குடும்பம் மட்டும் வளமானது. சிந்தித்து பாருங்கள். திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார், அதற்கு பிறகு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பிறகு இன்ப நிதியை புகுத்த பார்க்கிறார்கள். இப்படி வாரிசு அரசியல் தேவையா? அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்களா? இது என்ன மன்னர் பரம்பரையா? கருணாநிதி குடும்பம் ஏன் மற்றவர்கள் ஆளக்கூடாதா? இங்க இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்தவர்கள். ஒரு குடும்பம் வாழ 8 கோடி மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்கு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதை, ஆசாமிகள். அதனால கொலை, கொல்ல, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு கூட அந்த பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, சென்னையிலிருந்து திருத்தணிக்கு வருகின்ற ரயில்ல ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த ரயில் வரார். அந்த ரயில் வருகின்ற பொழுது ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு 4 சிறுவர்கள் அவர் துன்பப்படுத்துறாங்க. பிறகு அவர் ரயிலிருந்து இறங்கி நடந்து போகும்போது அவரை கடுமையாக கொடூரமாக அந்த வீச்சு அருவாளால் தாக்கப்பட்டு அவர் துடி துடிக்க இருக்கிறார். எல்லா வலைதளங்களும் வந்திருக்குது. அந்த காட்சி பதை பதைக்கிறது. சிந்தித்து பாருங்கள், நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டிமாருக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரே ஆட்சி அவல ஆட்சி திமுக ஆட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெரும்பாலானோர் தான் இந்த போதை விற்பனைக்கு துணை நிற்பதாக இன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு ஓராண்டிலே நான் எச்சரிக்கை கொடுத்தோம், சட்டமன்றத்திலே பேசினோம், தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினோம். தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது, அதை கட்டுப்படுத்துங்கள். இளைஞர்கள் மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. பல முறை இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம், இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. திருநெல்வேலியில ஒரு பள்ளிக்கூடத்தில் 9ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி சரக்கு சாப்பிடுறாங்க. 9ஆம் வகுப்பு மாணவி, எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க, இன்றைக்கு மது அருந்துறாங்க. எவ்வளவு கேவலம்! 9ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவிகள் அந்த மது அருந்துறாங்கன்னு சொன்னா இந்த ஆட்சியில எப்படி சட்ட ஒழுங்கு இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மாணவருடைய நிலை எப்படி இருக்குது சிந்திச்சு பாருங்க. இளைஞருடைய நிலை எப்படி இருக்குது? நாம் இளைஞர்களை கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும் இந்த ஆட்சி இருக்கின்ற வரை. அதோட இன்றைய தினம் திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் ஏதோ திருடுறாங்க, வீட்டில் பணத்தை திருடுறாங்க, நகையை திருடுறாங்க. இப்போ உடம்பில் இருக்கிற நம் உடம்பில் இருக்கின்ற உள் உறுப்பு கிட்னி திருடுறாங்க. இந்த ஆட்சியில கிட்னி திருடுறாங்க. கேவலமான ஆட்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வறுமையில் வாடுகின்ற அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து பணத்தாசை காட்டி அவள் இருக்கின்ற கிட்னியை முறைகேடாக இன்றைக்கு எடுக்கின்ற நிகழ்வு இந்த ஆட்சியில பார்க்கிறோம். அது யாரு? திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனையில இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்குது. அதற்கு இன்னும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கல. இந்த ஆட்சியில தான் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில சோதனை செய்யப்பட்டு அதில் கிட்னி முறைகேடாக எடுக்கப்பட்டது என்று தெரிந்தும் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இதற்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். லேப்டாப் கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் லேப்டாப் கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சியில 52,30,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம். அதற்காக 7,350 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மாணவருடைய நலன் கருதி இந்த திட்டத்தை தொடரவில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த மக்கள், அந்த மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அற்புதமான திட்டத்தை இந்த அரசு நிறுத்தியது. இப்பொழுது கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வருமா என்று தெரியவில்லை. கொடுத்தால் நன்றி, இல்லாவிட்டால் மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், லேப்டாப் திட்டம் மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். நீட் தேர்வு ரத்து ரத்துன்னு சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்குடன் நீட் தேர்வு ரத்துனாங்க. ரத்து செஞ்சாங்களா? அது மட்டுமல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட்டுக்கு ரத்து செய்வதற்கு எங்களுக்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. ரகசியம் சொன்னாரா? இப்ப சட்டமன்றத்தில் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் திரு ஸ்டாலின் ரகசியத்தை சொல்லிட்டார், எங்களால முடியாது, இதுதான் ரகசியம், எங்களால நீட்டுக்கு விலக்களிக்க பெற்று தர முடியாது, நீதிமன்ற தீர்ப்பு படிதான் இந்த நீட்டு தேர்வு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டார். அதைத்தான் நாங்களும் சொன்னோம், அதிமுகவும் அதுதானே சொல்லிச்சு. ஆனா மக்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து இப்பொழுது நீட் தேர்வுக்கு எங்களால் விதிவிலக்கு பெற்று தர முடியாது என்று செய்தியை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் தெரிவிக்கிறார். சிந்திச்சு பாருங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது 525 அறிவிப்புகளை வெளியிட்டார். ஒன்று இரண்டுல 525 அறிவிப்புகளை வெளியிட்டார். அந்த அறிவிப்புகள் நாளில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றவில்லை. நாளில் ஒரு பங்கு திட்டம் கூட, அந்த அறிவிப்பு கூட நிறைவேற்றப்படவில்லை. அத்தனையும் பச்சை பொய். திரு முதலமைச்சர் இருந்து அவர் சக அமைச்சர் வரை, திமுக நிர்வாகி வரை 95% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு பச்சை பொய்ய இன்றைய முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.